அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ எது எதுக்காக நான் வந்து பதிவு பண்றேன்னா இப்போ நடந்துட்டு இருக்க அந்த இஷ்யூவை பத்தி நான் பேசணும்னு ஆசைப்படுறேன் ஸோ அதனால அந்த பதிவை நான் வந்து இது பண்றேன் நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுல இருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ல வந்து போட்டிருந்தாங்க மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்ததுதான் ஒன்னு வெளியே வந்துச்சு ஓகேவா ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த மேடம் முன்னாடி அண்ட் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான் அவர் வாயால அவர் சொன்னாரு அந்த ரூம்ல ஆக்சுவலி நான் வந்து சொல்றேன் அவர் அவர் இருக்கிறாரு நான் சொல்றேன் இல்ல மேம் வேண்டாம் இது வந்து நால பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவாரு எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க என்ன நியூஸ்னா இது ரங்கராஜோட குழந்தை இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேக்குறேன் தான் வந்து விளக்கு பிடிச்சீங்களா ரெண்டு வருஷம் எங்க போனீங்க டூ இயர்ஸ் எங்க போனீங்க டூ இயர்ஸ் தான் இவர் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு எல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்க போனீங்க போ உங்களை தான் கல்யாணம் பண்ணாரு உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு இன்னைக்கு இதே கல்யாணத்தை நான் பிளாக் மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வாய் கூசாம எப்படி மிஸ்டர் ரங்கராஜ் உங்களால சொல்ல முடியுது மை சோ கால் ஹஸ்பண்ட் அந்த ரூம்ல இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே வாயாலதான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உண்மைதான் இது ஏன் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது ரங்கராஜ் நான் கிடையாது இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன் ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன் இல்ல மேம் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு அதுக்கு வேண்டவே வேண்டாம் மேடம் நான் சொன்னேன் வெளிய போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு இல்ல நான் அப்படி எதுவுமே பேசவே இல்லை வாயால அவரு சொன்னார் இன்னைக்கு இதே ரங்கராஜ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட விடுறாரு அப்ப நான் செவத்துக்குள்ள வந்து ஒன்னு பேசுறதும் வெளிய வந்து வேற மாதிரி பேசுவாரா ரங்கராஜ் உன் குழந்த உன் குழந்தை என்ஐசியூல வந்து கஷ்டப்பட்டு இருக்குது ஆனா நீ அந்த குழந்தைய கொச்சப்படுத்தி வெளியே ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டு இருக்க உனக்கு எல்லாம் அந்த குழந்தையோட சாபமும் கண்ணீரும் உன சும்மாவுடன் நினைக்கிறியா பிளாக்மெயில் பண்ணி பாப்போ ஒரு பொண்ணு சரி நான் தெரியாம தான் கேக்குறேன் ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ பதினஞ்சு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிருவியா கேட்டா ஐயோ அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ என்ன இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நீ எப்படி என்ன கல்யாணம் இருக்குது எல்லா விடுங்க அவ்வளவு சாட் கான்வர்சேஷன்ஸ் இருக்குங்க எனக்கும் ரங்கராஜுக்கும் நடந்த சாட் கான்வர்சேஷன்ஸ் இருக்கு நான் வந்து மக்களாகிய உங்களுக்கு அதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னாலும் நான் பண்ணி காமிக்க நீங்களே எனக்கு ஒரு ஜட்மெண்ட் சொல்லுங்க அதை பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஒரு ஜட்மெண்ட் சொல்லுங்க வந்து லவ் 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 யூ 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 பொண்டாட்டி தங்கம் நான் நீ நான் இருக்க மாட்டேன் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு சோல்மெண்ட் நீ எந்த ஒரு கிடைச்சிருக்காகவும் நான் லூஸ் பண்ண மாட்டேன் எனக்கு நீ வேணும் என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள யாரு வந்தாலும் நான் ஒன்னு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி சொன்ன அந்த ரங்கராஜ் பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த மெசேஜ் எனக்கு அமிச்சாரா எல்லாத்தையும் விடுங்க அத்தனை என்கிட்ட ஒரு ஆயிரம் போட்டோஸ் இருக்கு அந்த ஆயிரம் போட்டோஸும் பிளாக்மெயில் பண்ணி எடுத்து நான் நான் டெய்லி ஒரு ஒரு போட்டோ நான் போட்டேன்னா அந்த போட்டோலயே உங்களால அப்சர்வ் பண்ண முடியும் ரங்கராஜ் வந்து ஹாப்பியா ஃபேஸ்ல சிரிச்சிட்டு அவ்வளவு ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட தான் நீங்க நான் போட்டிருக்க போஸ்ட்லயே பாத்திருப்பீங்க அது வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் எடுத்தாரா இத்தனைக்கும் பாதி செல்ஃபிஸ் வந்து அவர் தான் எடுப்பாரு எங்கேயாவது நாங்க ரெடியா போயிட்டு இருக்கும் போது அவர் தான் அவர் தான் போன் எடுப்பாரு போட்டோ எடுக்கலாமா அப்படின்வாரு இன்னைக்கு இதே ரங்கராஜ் மாத்தி பேசாரு ஒன் அவர் வந்து கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் உண்மையை மட்டும் பேசணும் மாத்தி பேசக்கூடாது இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்றாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னால தான் நான் இப்படி இப்படி பண்றேன் அப்படின்றாரு அங்க ஒண்ணு சொல்றாரு வெளிய வந்து வேற மாதிரி பேசுறாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பார்க்க விட மாட்டேங்கிறாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பேச விட மாட்டேங்கிறாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பிடிச்சி வச்சிருக்காங்க இப்படிலாம் வந்து பேசுறாரு நான் இப்ப வந்து பிஸ்னஸ்க்காக நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன் பிஸ்னஸ் கெட்டு போயிடும் அதனால ஃபேமிலி மெம்பர்ஸ் பேச்சு கேட்டுட்டு இருக்கேன் நீ அப்ப பத்து பொண்ணுங்களை நீ வந்து யூஸ் அண்ட் த்ரோ டாய் மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிட்டு அவங்க வாழ்க்கையெல்லாம் அழிச்சிருவேன் கேட்டா பிஸ்னஸ்க்காக நான் வந்து இப்படி பண்ணிட்டு அப்படின்றியா உன் குழந்த உன் குழந்த என்ஐசி கஷ்டப்பட்டு இருக்கு ஆனா நீ அந்த குழந்தைய இன்னைக்கு கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுற அந்த கண்ணீரும் சாபமும் உன்னை சும்மா விடுமா விடவே விடாது